ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவல் வாறு கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதாரமளியன் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலூர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினாலே மார்கழி மாதம் முழுவதும் இறைவனுடைய பெரும்புகழை பாடுகின்ற வகையிலே திருவெம்பாவை என்கின்ற இனிய இந்த செந்தமிழ் பாடல் தினமும் நாம் நினைவு கூர்ந்து சிந்தித்து வழிபடுவோம். மாணிக்கவாசகர் திருவண்ணாமலைக்கு எழுந்தருளிய போது திருவாய் மலர்ந்தருளிய பாடல் திருவெம்பாவை. திருவாசகம் முழுவதையும் கேட்ட சிவபெருமான் மணிவாசகர் பாடிய திருவாசகத்திலே அதிக இறைவனை கவர்ந்தது இந்த திருவெம்பாவை பாடல். இதற்கு வெளிப்பாடு பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று சிவபெருமானே சொல்லியிருக்கிறார் என்பதனால் விளங்குகிறது. மார்கழி மாதம் முழுவதும் இறைவனை வழிபடுவதற்காக ஒதுக்கப்பட்ட மாதம் இது. இறை வழிபாட்டுக்கு ஒரு மாதத்தையே ஒதுக்கினார்கள் நம் முன்னோர்கள். அந்த மாதம்தான் மார்கழி மாதம். பகவான் கண்ணபிரான் கூட மாதங்களில் நான் மார்கழியாயிருக்கிறேன் என்று சொல்லுவார்.
இந்த மார்கழி மாதம் விடியற்காலையில் பெண்கள் எழுந்து ஒருவரை ஒருவர் எழுப்பி குளத்திலே சென்று மார்கழி நீராடுவது அந்த கால வழக்கமாக இருந்துள்ளது. அன்றும் இன்றும் என்றும். உலக உயிரினங்கள் எல்லாமே பெண்கள்தான். சிவபெருமான் ஒருவரே ஆண். அதனாலே உறங்கி கிடக்கின்ற ஆன்மாவை எழுப்பி இறைவனை அடைவது பிறவி எடுத்ததனுடைய நோக்கம். இந்த நோக்கத்தை நிறைவு செய்வதற்காக இப்பாடல்களை மணிவாசகப் பெருமான் பாடியுள்ளார். இருளில் உறங்கி கிடக்கும் உயிர்களுக்கு ஒளியை தருபவன் இறைவன். மற்ற ஜோதிகள் எல்லாம் தோன்றி மறையும். சூரியன், சந்திரன், அக்னி இந்த ஒளி எல்லாமே தோன்றி மறையக்கூடியது. இறைவனாகிய ஜோதி என்றும் எப்பொழுதும் நிலைத்து நிற்பது. அதனால் ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியை. இறைவன் ஆதியும் இல்லாதவர், அந்தமும் இல்லாதவர், முடிவும் மூலமும் இல்லாததோர் மூர்த்தி. இறைவனுக்கு பிறப்பு கிடையாது, இறப்பும் கிடையாது. பிறப்பிலி இறப்பிலி, பிறவாயாக்கை பெரியோன், தாய் தந்தை இல்லாமல் தானே முளைத்தவன், பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு வடிவாக இறைவனை பார்க்கின்றோம். அதனால மணிவாசகப் பெருமான் திருவெம்பாவை தொடங்குகிற போது ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதே. பெண்கள் தோழியர்கள் எல்லாம் ஒன்றாக விடியற்காலையிலே எழுந்திருந்து திருக்குளத்திலே சென்று நீராடுவது வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அப்ப தோழிகள் எல்லாம் சென்று ஒரு தோழியினுடைய இல்லத்தின் முன்னால் நின்று அந்த தோழியை எழுப்புவதாக, அதாவது அறியாமையில் உறங்கி கிடக்கின்ற ஆன்மாவை எழுப்பி இறைவனிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது இதனுடைய நோக்கம். அதனாலே அந்த தோழியினுடைய இல்லத்திலே சென்று இறைவனுடைய பெருமைகளை யாம் பாடிக்கொண்டு வருகின்றோம். அவன் ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் ஜோதியாக விளங்குகின்றவன்.
பெண்ணே, நீ இதை கேட்டும் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாயே. இதோ ஒருத்தி இறைவனுடைய திருநாமத்தை கேட்டவுடனே விம்மி விம்மி மெய்மறந்து விழிநீர் பெருக்கி படுக்கையில் புரண்டு தன்னை மறந்து ஆனந்த மேலீட்டால் அசைவற்று கிடக்கின்றாள். ஆனால் நீ உறங்கி கிடக்கின்றாயே, உனக்கு எப்படி இந்த உறக்கம் வருகிறது? வாள் போன்று ஒளி வீசுகின்ற கண்களை உடையவளே, கண் என்றால் காண்பதற்குத்தான், விழித்திருப்பதுதான் கண்ணிற்கழகு. ஆனால் நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாயே. இறைவனுடைய திருநாமங்களை சொல்லி, இறைவனுடைய பெருநாமத்தை சொல்லி, அவனுடைய பெருமைகளை பாடி புகழ்ந்து நாம் அனைவரும் ஒருங்கி ஒருங்கிணைந்து ஒன்றாகச் சென்று திருக்குளத்திலே நீராடுகின்ற நேரம், இந்த நேரம் போனால் மறுபடியும் கிடைக்குமா? ஆகவே வைகரையிலே துயிலெழுந்து புனித நீராடி புத்தாடை உடுத்தி கொண்டு மலர் கொய்து இறைவனுடைய திருவடிகளிலே சென்று அர்ச்சிப்பதற்குரிய காலம் இது. நீ இப்படி உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, விழித்துக்கொள், உறங்கியது போதும் என்று உறக்கத்தில் இருப்பவளை விழிப்புறச் செய்வதாக இந்த பாடலை அமைத்துள்ளார் மணிவாசகப் பெருமான். மார்கழி மாதம் பிறந்தாலே ஒவ்வொரு இல்லத்திலேயும் விடியற்காலத்திலே பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்திருந்து வீடு வாசலை சுத்தம் செய்து விளக்கேற்றி வைத்து இறைவனை வழிபடுவது நம்முடைய நாட்டினுடைய பாரம்பரியமான ஒரு தெய்வீக வழக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்து நவநாகரிகம் வளர்ந்திருக்கின்ற இந்த காலத்திலையும் இந்த அடிப்படை பண்பினை நாம் மறவாதிருக்கின்றோம், என்றும் மறவாதிருக்க வேண்டும். இன்றைக்கு அங்காங்கே இயற்கை சீற்றங்கள் எத்தனையோ நமக்கு இடர்பாடுகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. இதிலெல்லாம் இருந்து நாம் கலியுகத்தின் கொடுமைகளிலிருந்து விடுபட இம்மாதத்தினை முழுமையாக ஒதுக்கி வைத்து இறை வழிபாட்டிலே நாம் சிந்தை செலுத்த வேண்டும். ஒவ்வொரு இல்லத்திலேயும் காலையிலே திருவெம்பாவை பாடல் ஒலிக்க வேண்டும். இந்த இசைத்தமிழை கேட்டு அனைவரும் அந்த நாளை இனிதாக கழிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையிலே தினம் ஒரு திருவெம்பாவை பாடல்களை இங்கே இசைத்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதை கேட்டு மகிழ்வதுடன் செந்தமிழ்ச் செம்மல் இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு, உங்களை சார்ந்திருக்கின்ற அன்பர்களுக்கு இதை பகிர்வு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் இதை கேட்டு இறையருளை பெற வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வணங்கி கேட்டுக்கொள்ளுகின்றோம்.